வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூரை அடுத்த சண்முகபுரம் பகுதியில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக திருவள்ளூர் மாவட்ட தலைவர் இசக்கி கோபால்ராஜா அவர்களின் தலைமையில் சண்முகபுரம் பகுதியில் உள்ள வியாபாரிகளுக்கு காலண்டர் வழங்கப்பட்டது. இதனை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் வெளியிட இசக்கி கோபால் ராஜா அவர்கள் பெற்று கொண்டார். பின்னர் சங்க கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதன்பின் அப்பகுதி வியாபாரிகளுக்கு காலண்டர் வழங்கப்பட்டது. இதில் நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும்.
ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும்.
நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே ஒரு முன்னோடி சங்கமா செயல்பட்டு இருக்க சூரப்பட்டு சண்முகபுரம் வியாபார சங்கத்துக்கு நீங்க நான் வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா இது ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாட்டுல ஒரு முன்னோடி சங்கம்ன்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மற்ற சங்கங்களுக்கு எழலாம். ஏற்கனவே ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி தான் இசக்கி கோபால்ராஜா இந்த பகுதியில் ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருந்தாரு. வணிகருக்கு என்ன ஒரு பிரச்சனைனாலும் பொதுவா தூங்கி எழுந்துச்சுன்னா மற்ற வணிகர் சங்கங்கள் வரும். ஆனா அடுத்த ஒரு செகண்ட் ஒரு செயல்ல இறங்குற ஒரு கள வீரரை நான் இங்க பாக்குறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுக்கு ஒரு முன்னுதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று நடந்த சம்பவம் நல்லாவே தெரியும். கார்பரேஷன் வந்து ஃபைன் போடுறது, இன்னைக்கு வியாபாரிகள்ட்ட தான் ஃபைன் போடணும், வியாபாரிகள்ட்ட இருக்க பணத்தை வச்சுதான் அரசு நடத்தணும் என்ற நிலைக்கு அரசு தள்ளப்பட்டு விட்டதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து எங்களுக்கு எழுது. உண்மையா அதுதான். ஏறக்குறைய ஆன்லைன் வணிகங்கள் 56% வணிகத்தை நம்ம கிட்ட எடுத்துட்டோம் அப்படின்ட்டு நாங்க சொல்லல, மத்திய அரசாங்கத்தோட சர்வே சொல்லுது. அப்போ மீதி இருக்க 44% வணிகத்தை தான் இங்க இருக்க மண்ணின் மைந்தர்களும் சிறு குறு வணிகர்களும் செஞ்சுட்டு இருக்க நிலையில கார்பரேஷன் வந்து ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு ஜோனும் இவ்வளவு டார்கெட் வச்சு வரி வசூல் செய்யறது வந்து வழக்கமா இருக்கு. இதை எதிர்த்து நம்ம எத்தனையோ ஆர்ப்பாட்டம் நடத்தி எத்தனையோ கூட்டங்கள்ல செஞ்சிட்டோம். ஆனா அதை செயல்படுறதுக்கு அரசு ஒருபோதும் முனையறதே இல்லை, வியாபாரிகள் தான் வாங்கணும். அப்போ நேற்றைய தினம் கடந்த ஒரு மாத காலமாக இந்த சூரப்பட்டு பகுதியில தொடர்ந்து இந்த ஃபைனை போடும்போது ஒரு ஒரு முறையும் நம்ம ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுங்க, வணிகர்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது, ரோட்ல இந்த என்கரோச்மெண்ட், ரோட்ல மண்ணு கொட்டக்கூடாது, குப்பை தொட்டி எங்க வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லும் போது அது எங்களுக்கு நிர்வாகிகளுக்கே அது தெரியறது இல்ல. நீங்க டிசைன் டிசைனா ஒரு ஒரு நாளைக்கு புதுசு புதுசா ஒரு திட்டத்தை வச்சு அதுல ஃபைன் போடுறீங்க. அப்போ நேத்து வந்து நம்ம ஒரு மண் கொட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையா அப்போதான் திறக்கிறாங்க, உடனே அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் ஃபைன். அப்போ உடனே என்ன பண்றோம், நம்ம சொல்றோம் கேட்க மாட்டேன்றாங்க. உடனே ஒரு 8 செயல் வீரர்கள் ரோட்ல உட்கார்றாங்க. இது வந்து ஒரு மகளிர் உட்பட, அந்த கடை மகளிர் உட்பட சாலையில உட்கார்றாங்க. உண்மையில இது ஏன் சாலையில உட்கார தப்புதான் எல்லாருக்கும் தெரியும். நாங்க பேசின அரசு அதிகாரிகள் வந்துடுறாங்களா? அப்போ தான் கைதானாலும் பரவாயில்ல, தன்னுடைய அன்னைக்கு ஒரு நாள் வருமானம் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அந்த சாலையில உட்கார்ந்தனாலதான் அரசாங்க அதிகாரிகள் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. இனிமேல் இந்த பகுதியில நாங்க ஃபைன் போட மாட்டோம், இதனால ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவோம் அப்படின்ற வாக்குறுதியை எப்ப கொடுக்குறாங்க? நம்ம சாலையில உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்குறாங்க. அப்போ நம்மள சாலையில உட்கார வைக்கிறது யாரு? அரசு அதிகாரிகள் தானே. ஒரு நாள் வருமானத்தை விட்டு நம்மள சாலையில உட்கார வைக்கிறது யாரு? அரசு அதிகாரிகள் தான். அப்போ இன்னைக்கு இந்த கேலண்டர் நடத்த ஒரு விஷயத்தை ஒரு திருவிழா போல மற்ற சங்கங்கள் கேலண்டர் விற்கிறத ஒரு தொழிலா நடத்தும் போது, அதாவது வருஷம் வருஷம் கேலண்டர் ஒரு வித்தா ஒரு 200 கேலண்டர் போட்டா ஒரு 60,000 வருமானம் வரும், நம்ம எங்கேயா டூர் போலாம் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்சுதான் அத்தனை சங்கங்களும் இன்னைக்கு கேலண்டர் வித்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மட்டும்தான் அந்த கேலண்டர் நீ 200 ரூபாய் சந்தா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அந்த 200 ரூபாய்க்காக இந்த லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி ஒரு வருட பாதுகாப்பை உறுதி செய்வது நம்மளுடைய பேரவை மட்டும்தான். அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இசக்கி கோபால்ராஜா இருக்கிறாரு. இசக்கி கோபால்ராஜாக்கு பின்னாடி தமிழ்நாடு முழுக்க இருக்க அத்தனை வணிகர்களும் இருப்பாங்க. ஒரு வாக்குறுதி நான் இங்க கொடுக்குறேன். அவருடைய பணி மேலும் மேலும் தொடரணும். அதுவும் சட்ட ஆலோசகர்கள் நீங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய இளைஞர்கள் வந்திருக்காங்க. அதெல்லாம் உண்மையில ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு முன்னுதாரணமான சங்கம் அனைத்து சங்கங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். இந்தியா முழுக்க ஒரு வியாபாரிகள் சங்கம்னா இப்படிதான் இருக்கணும். எதையும் எதிர்பாராம மக்களுக்கு பணி செய்யணும். வியாபாரிக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் அடுத்த நிமிஷம் களத்துல இருக்கணும்ன்றது ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. அவரோட பணி தொடரணும்னு வாழ்த்துக்கிறேன். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
வணக்கம். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை திருவள்ளூர் மாவட்டம் சூரப்பட்டு சண்முகபுரம் பகுதியில் வந்து நாங்கள் வியாபார சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். இவங்க எல்லாம் நம்ம நிர்வாகி. இப்ப நம்ம வந்து சூரப்பட்டு சண்முகபுரம் பகுதியில் வந்து வியாபாரிகளுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை வந்து நம்ம போக்கணும்னா நீங்க தமிழ்நாடு வியாபார சங்கத்துக்கு ஒரு கை இணைக்கணும். வியாபார சங்கம் வந்து எப்பவுமே உங்களுக்கு துணையா நிற்கும். இது நாங்க மட்டும் இல்ல, இப்ப நம்ம அட்வொகேட் ராதான்றவங்க வந்திருக்காங்க. இவங்க தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையோட அட்வொகேட். இவங்க இந்த சரௌண்டிங்ல தான் இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எந்த டைமா இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு கால் பண்ணலாம். எங்களால முடியாதுன்னா அவங்க சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க எங்களை நம்பி இந்த சங்கத்துல இருக்கலாம். கடைக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க முதல்ல நிற்போம். இது தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இல்லை, இது வந்து நிர்வாகிகள் மட்டுமே. இதுல இணையறதுக்கு வந்து ஆசைப்பட்டா எங்களை தொடர்பு கொள்வோம். நாங்க ஒரு வியாபார சங்க குரூப் வச்சிருக்கோம். எந்த ஒரு நியூஸா இருந்தாலும் அதுல வந்துடும். இந்த கேலண்டர்ல பாத்தீங்கன்னா நிர்வாகிகளின் பேர் எல்லாருமே இருக்கு, நிர்வாகிகளோட பேர் எல்லாருமே இருக்கு. நீங்க இந்த நம்பரை வச்சு நீங்க தொடர்பு கொள்ளலாம். நாங்க எப்பவும் ஆளுநரா இருப்போம். கார்பரேஷன் மற்றும் அந்த ஃபைன் போடுறாங்க, கேரி பேகு, இந்த மாதிரி மேட்டருக்கு வந்து இந்த தமிழ்நாடு வியாபார சங்கம் வந்து துணையா நிற்கும். நீங்க வந்து எப்பவுமே தொடர்பு கொள்ளலாம். வியாபாரிகளுக்கான ஒரே சங்கம். தமிழ்ல வந்து நாங்க கேமரா வந்து ஒரு ஆல்ரெடி 25 கேமரா போட்டிருந்தோம். இப்ப 40 கேமராக்கு பிளான் பண்ணியிருக்கோம். குற்றம் தவிர திட்டம் மூலமாக கேமரா வந்து வியாபார சங்க சார்பாக வைத்திருக்கிறோம். அதனால வந்து வியாபாரிகள் அனைவருக்கும் சப்போர்ட்டா இருக்கிற ஒரே சங்கம் நம்ம சங்கம் தான். நீங்க இதை வந்து உங்களை அணுகலாம். நாங்க வந்து பிளெக்சிபிளாக இருப்போம். நம்ம அட்வொகேட்டா வச்சிருக்கோம். நீங்க வந்து மேல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாங்களால எங்களால முடிஞ்ச உதவி நாங்க பண்ணுவோம் வியாபாரிகளுக்கு. நன்றி, வணக்கம்.
வியாபார சங்க மகளிர் அணியா இருக்கேன் நானு. இந்த வியாபாரத்துல வந்து அன்றாட காட்சிங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க கார்பரேஷனால. அந்த ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இது முற்றுகை போராட்டம் நேற்று நடந்தது. 18/12/2004 அன்று சின்ன கிழமை அன்று நடந்தது முற்றுகை போராட்டம். அது இசக்கி கோபால்ராஜ், விஜய் ராகவன்றவங்க முன்னிலைமையில நல்ல பேர் பெற்று கொடுத்தாங்க. ஒரு தீர்ப்பு வந்தது. இனி சென்னை மாநகராட்சிக்கு ஒரு அச்சுதல் இருக்கும். இந்த சூரப்பேட்டுக்கும் சண்முகபுரத்துக்கும் வந்து சீஸ் பண்ணி அவங்க பெனால்டி பண்ண ஒரு அச்சுதல் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. அதே போல ஒவ்வொரு மாசமா ஒரு நாள் குறிப்பிடுவாங்க இசக்கி கோபால்ராஜும் விஜய் ராகவன் சாரும். அதுல வந்து இந்த கடைக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் வச்சு நல்லது கெட்டது பேசினா ரொம்ப ஒரு தீர்வு நல்லா விரைவா காண முடியும். எது குறைவு எது நிறைவுன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இங்க கூடியிருக்கிறது என்னதுக்குன்னு பாத்தீங்கன்னா, வியாபாரி சங்கம் சார்பாக கூடியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த கேலண்டர் வந்து விநியோகம் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் இங்க இருக்காங்க. எல்லாருமே வியாபாரிகள் அனைவருக்கோட நலனுக்காக வந்து போராடுறாங்க. கண்டிப்பா நீங்க வியாபாரிகள் இங்க யார் யார் இருக்கீங்களோ இவங்களோட இணைந்து நீங்க போராடணும்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம இசக்கி சார் முக்கியமா அவங்க எல்லா வகையான தீர்வுகளையும் கண்டிப்பா பெற்று தருவாங்க. அதை கூட சேர்ந்து நாங்க சட்ட தீர்வையும் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்போம். நீங்க எல்லாருமே இவரோட சேர்ந்து கை கொடுத்து ஒன்னா சேர்ந்து போராடுங்க.
இப்ப மகளிர் அணி தலைவர்.